சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 18வது வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வேதத்தை தியானிக்கும் முன்பாக அல்லது ஒரு நாளின் எந்த நேரத்திலே bible வாசிக்கும்படியாய் நாம் உட்கார்ந்தாலும் நம்முடைய உள்ளத்துல ஒரு அரை நிமிடம் அல்லது ஒரு 10 வினாடிகளிலே நாம் பண்ண வேண்டிய ஒரு ஜெபம்தான் இது. ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். இந்த ஜெபம் எளிய ஜெபம், ஆனால் மிகுந்த வல்லமை நிறைந்த ஜெபம். அந்த நாட்களிலே, அதை நான் சொல்வது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால், அநேக நம்முடைய புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களுடைய குடும்ப ஜெபங்களிலே பாட்டு பாடி ஒரு அதிகாரத்தை வரிசையாய் வாசித்து அதன் பிறகு ஜெபிக்கிறது கிராமத்திலே வழக்கம், குடும்பங்களிலே வழக்கம். அப்படி பாட்டு பாடி முடித்துவிட்டு வேதம் வாசிக்கும் முன்பாக இந்த வசனத்தை மனப்பாடமாய் சொல்லுவார். கர்த்தாவே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் இருதய கண்களை திறந்தருளும் என்று. இந்த ஜெபம் ஒரு திறவுகோலை போல நம்முடைய இருதய கண்களை திறக்கிறது. வாசிக்கும் பொழுதே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்துக்குள்ளும் அவரவர்களுக்கு தேவையான வசனம் இருதயத்திற்குள்ளே உள்ளே வருவதற்கு ஆண்டவர் இந்த காரியத்தை அவர் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த ஜெபத்தை நாம் செய்துவிட்டு வேதத்தை திறந்து நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அன்றைக்கு நம்மோடு பேச வேண்டிய வார்த்தையை தெளிவாய் நமக்கு உணர்த்தி காட்டுவார். அநேக விதங்களிலே ஆண்டவர் ஒரு மனிதனோடு பேசுவார். சொப்பனத்திலே பேசுவார், தரிசனத்திலே பேசுவார், தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசுவார், ஆலயத்திலே அருளுரை பிரசங்கத்தின் வழியாய் நம்மோடு பேசுவார். பல விதங்களிலே அவரால் நம்மோடு பேச முடியும். 1000 முறைகள் ஆண்டவர் வைத்து நம்மோடு கூட அவர் இடைப்பட்டு பேசினாலும் எல்லா முறைகளிலும் பாதுகாப்பான முதன்மையான வழி எது என்றால் அவருடைய வேதத்திலிருந்து அவர் நம்மோடு பேசுவது. காலையிலே தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுதே இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் வேதத்தை வாசிக்க ஆரம்பியுங்கள். அன்றைக்கு வாசிக்கிற அந்த பகுதியில் இருந்து ஆண்டவர் அற்புதமாய் தீர்க்க தரிசனமாய் அன்றைக்கு நடக்கிற காரியங்களை உங்களோடு கூட அவர் பேசுவார். அதை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அபியாசப்படுத்தி பாருங்கள். இந்த நாள் முதல் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபியுங்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நீ தருகிற ஆலோசனைகளுக்காய் நன்றி. ஒரு நாளும் எங்களோடு பேசும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.